நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். களுத்துறை மாவட்டத்தில் முன்னணி உதைப்பந்தாட்ட கழகமான பேருவளை சீனன்கோட்டை A.N.Gems களுத்துறை லீக் உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டிக்கு பூரண அனுசரணை வழங்க முன்வந்துள்ளது. இதற்கான காசோலை கையளிக்கும் நிகழ்வு சீனன்கோட்டை நலிம் ஹாஜியார் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. A.N.Gems உரிமையாளர்களான அர்கம் அஸ்லம், நஃபீல் இஸ்மத் ஆகியோர் 5 லட்சம் ரூபாவுக்கான காசோலையை இதன்போது கழக தலைவர் முகமது எஹ்சாஸ், உபத்தலைவர் அல்ஹாஜ் அன்சார் ஜுனைத், செயலாளர் ஹிசான் ஹாசிம், முகாமையாளர் சாலி இஸ்மாயில், கழக உப தலைவர் முகமது முசாஹில் உட்பட விளையாட்டு வீரர்கள் முன்னிலையில் கையளித்தனர். களுத்துறை உதைப்பந்தாட்ட சங்கம் நடத்தும் இந்த சுற்றுப் போட்டியில் 16 முன்னணி விளையாட்டுக் கழகங்கள் பங்கு பற்றுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் AB இரு குழுக்களான சுற்றுப் போட்டியின் அணிகள் மோதுகின்றன. கடந்த 3/8/2024 களுத்துறை வேணன் பெர்னாந்து விளையாட்டரங்கில் நடைபெற்ற முதலாவது போட்டியில் சீனன்கோட்டை சன்ரைசர்ஸ் விளையாட்டுக் கழகமும் பெருந்தோட்டை விளையாட்டுக் கழகமும் மோதிய போது சன்ரைசர்ஸ் அணி 9-0 என்ற கோல் வீதத்தில் வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் உரை நிகழ்த்திய சன்ரைஸ் விளையாட்டுக் கழக செயலாளர் எம் ஹிசான் ஹாசிம் களுத்துறை உதைப்பந்தாட்ட சங்கம் நடத்தும் உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டிக்கு அனுசரணை வழங்க முன்வந்த A.N.Gems உரிமையாளருக்கு நன்றி கூறினார். உதைப்பந்தாட்டத்துறை முன்னேற்றம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு A.N.Gems வழங்கும் ஒத்துழைப்பை இம்மாவட்ட உதைப்பந்தாட்ட வீரர்கள் மறக்க மாட்டார்கள் எனவும் கூறியிருந்தார். 5 தசாப்தங்களை பூர்த்தி செய்துள்ள சீனன்கோட்டை சன்ரைஸ் கழகம் மாவட்ட, மாகாண, தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் போட்டிகளில் பங்கு பற்றிய வீரர்களை உருவாக்கிய ஒரு முன்னணி விளையாட்டுக் கழகமாகும். எதிர்வரும் நவம்பர் மாதம் இதன் 50வது வருட பூர்த்தியை மிக விமர்சையாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முகபத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.
Seenankottai sunrise விளையாட்டுக் கழகத்தில் இவ்வருடம் விளையாடுகின்ற களுத்துறை லீக் உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டிக்கு பூர்ண அனுசரணை வழங்குகின்ற A.N.Gems உரிமையாளர்களான அல்ஹாஜ் நபீல், அல்ஹாஜ் அர்ஹம் அஸ்லம் ஆகிய இருவருக்கும் எமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இதன் பிறகும் இவ்வாறான உதவிகளை எமது கழகத்துக்கு செய்யுமாறு தயவாய் வேண்டிக் கொள்வதோடு, எமது சன்ரைஸ் விளையாட்டுக் கழகத்தின் 50வது வருட பூர்த்தி விழா இன்ஷா அல்லாஹ் இவ்வருட இறுதியில் மிகவும் விமர்சையாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பது என்பதையும் முன்கூட்டியே அறிய தருகின்றோம்.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன், மணமகள் திருமணம், மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.